லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
நான் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளுடைய போக்கை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதான் நீங்கள் நம்ம ஏற்கனவே சம்மந்தமாக உரையாடல் நடத்தியிருந்தோம். அவர் நமக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் கடுமையாக திருமாவளவனை விமர்சித்திருந்தார், திராவிட அரசை விமர்சித்திருந்தார். திராவிட அரசியல் எப்படி வந்து அட்டவணை பிரிவினருக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி பேசினார். நம்மள மாதிரி ஏகலைவன் உட்பட பலருக்கும் வந்து பேட்டி கொடுத்தார். தொடர்ச்சியாக அவர் வந்து திராவிட அரசியலை கடுமையாக விமர்சிக்கிறார். இதுதான் இதில் இருக்கிற கண்டென்ட்.
இந்த யாரை வச்சு அவரை இது பண்ணுறாங்க பாருங்க அந்த
அதை வந்து முடக்கிறதுக்கு, அதோட சேர்த்து வந்து திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஆட்களாக இயல்பாக இருக்கிற விசிகாவை சேர்ந்த திருமாவளவன் அவர்களையும் கடுமையாக விமர்சிக்கிறார். அதாவது அடிப்படையில் மூர்த்தி அவர்களுடைய விமர்சனம் எதிலிருந்து வருது? அட்டவணை பிரிவினருக்கு திராவிடகம் துரோகம் செய்து அந்த துரோகத்துக்கு வந்து கண்டித்து விசிகா பேச மாட்டுக்கு, திருமாவளவன் பேச மாட்டுக்காரு, மாறா வந்து அந்த திராவிடத்தை பாதுகாக்கிறதுக்கான வேலையை செய்கிறாரு. இந்த கடுப்பில் இருந்தால் அந்த வந்து அவருடைய எல்லா பேட்டிகளிலுமே தனி மனித தாக்குதல் இது எங்கேயும் நம்மக்கிட்ட கொடுத்தது கிடையாது.
இல்லை.
அதுக்கு இப்போ வந்து இந்த சம்பவங்களுக்கு பிறகு அவர் பேசியிருப்பார். ஆனால் தனி மனித தாக்குதலாக அவர் வந்து நேர்காணல்கள் எங்கேயும் பண்ணது கிடையாது. அரசியல் ரீதியாக தான் விமர்சனம் பண்ணுறார். இந்த மாதிரி வந்து இவ்வளோ கேவலமாக வந்து திமுக முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு. இப்போ அந்த கருத்தை வந்து கருத்தாக வந்து எதிர்கொள்ளணும். பதிலுக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை அவர் வந்து அவர் ஃப்ராடு, அந்த ஆள் இந்த ஆளுன்னு ஏதோ ஒன்று விசிகாவினர் வந்து பேட்டி கொடுக்கலாம், பேசலாம், வைக்கலாம். நம்மக்கிட்ட பேட்டி கொடுத்தா கூட நம்ம கூட ஒளிபரப்ப தயாராக. மாறா வந்து அவர்கள் தலைவரை யாருமே விமர்சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து ஒரு ஸ்கெட்சு போட்டு அதில் கவனிக்க வேண்டியது, ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு பார்க்கில் இல்லை வேறு ஏதோ ஒரு பகுதியில் அல்லது அவர் வீட்டு பக்கத்தில் நடைப்பயணம் போகிற இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து சாதாரணமாக அதை கூட கண்டிக்க வேண்டியது. ஆனால் அது வந்து ஒரு ஓகே அப்படின்னு போயிடலாம். ஆனால் இது தாக்குதல் சம்பவம் டிஜிபி அலுவலக வாசலில், சென்னை தலைநகர் சென்னையில் முக்கியமான காவல்துறை அதிகாரியின் அலுவலக வாசலுக்கு எதிரில் நடக்குது. எவ்வளோ கேவலமாக இருந்தது அந்த தாக்குதல் சம்பவம். திட்டமிட்ட ஒரு சம்பவமாக அது பார்க்க இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. ஒரு குழு தாக்குதல், கும்பல் தாக்குதல். அவங்க தலைவர் திருமாவளவனுடைய வந்து நீ திட்டுவியா அப்படின்னு கோஷம் போட்டு அவங்க இது தாக்குதாங்கன்னு வைங்களேன். இப்போ மூர்த்தியை கைது செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன? மூர்த்தி கைது செய்கிறதுக்கான தேவை என்ன அப்படிங்கிறது தான். இப்போ அந்த தாக்குதல் சம்பவம் நீங்கள் காணொலி பார்த்துருப்பீங்க, எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இவ்வளோ ஊடகங்கள், அவ்வளோ ஊடகங்கள் அந்த காணொலியை பதிவு செய்கிறாங்க.
எல்லாரும் பதிவு பண்ணுறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறது கண் முன்னாடி சாட்சியாக இருக்குது. இதை வந்து ஏதோ வந்து வேறு திரைமறைவிலோ வேறு எங்கேயோ நடந்துருந்துச்சுன்னா அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இல்லை இவர் தான் தாக்குனார் அப்படின்னு வாதத்தை வச்சுக்கலாம்.
சொல்லலாம்.
ஆனால் ஒரு கும்பல் வந்து உங்களை தாக்க வருதுங்க. இப்போ உங்களை தாக்க வர்றாங்க ஒரு 10 பேர் ஒரு கும்பல். இப்போ நீங்கள் கையில் ஏதோ ஒரு கட்டை கிடைக்குது, கம்பு கிடைக்குது, ஏதோ ஒரு குச்சி கிடைக்குது, இல்லை உங்கள் பேனா இருக்குது, கையில் இருக்க பேனா வச்சு 4 குத்து குத்தது தான் செய்வீங்க.
ஆமாம், என்ன காப்பாற்றிக்கணும்ல.
உங்களை காப்பாற்றி ஆகணும்ல, இது தற்காப்புக்கு செய்கிறது தானே. அவனை கும்பலாக இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங்கு வந்து கையில் கன்று இருந்திருந்தால் அவர் தப்பியிருப்பார்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் வந்து மொத்தமாக வந்து கும்பலாக வந்து வெட்டி கொண்டாங்க. இப்போ அதே மாதிரி சாகலாம், அப்படிதானே? இப்போ என்ன சொல்ல வர்றீங்க சார்? நீ அது யாரோ ஒரு கும்பல் வந்து அடிப்பாங்க, அவங்க கட்சிக்காரங்க, அவங்க வந்து
இல்லை, அவர் கையில் வந்து ஒரு கத்தி வச்சுருந்தா சொல்கிறாங்க, அவர் வந்து பிளான் பண்ணி தான் வச்சுருக்காருன்றாங்க.
கத்தியா அது என்னன்னு நமக்கு தெரில. நான் என்ன சொல்றேன், இந்த பேனாவை கூட இப்படி கூட வச்சுருப்பாங்க.
ஓகே.
நீங்கள் என்ன அடிக்க வந்தால் பேனா வச்சு கூட குத்துவாங்க.
ம்.
எனக்கு என்னுடைய தற்காப்பு தான் முதன்மையானது. நான் அப்புறம்லாம் தான் அடுத்தது. என் பாக்கெட்டில் எப்போவுமே ஒரு பென்சில் வச்சுருப்பேன். பென்சில் இது இருக்கும், அந்த பென்சில் நுனியில் கத்தி இருக்கும்.
ம்.
அது அவங்கவுங்களுடைய சேஃப்டிக்கானது. அப்போ நீங்கள் வந்து அடிக்கும்போது அடி வாங்கிட்டா இருப்பாங்க. நான் யதார்த்தமாக பேசுவேன், சட்டம் அதெல்லாம் கடந்து விடுங்களேன், யதார்த்தமாக பேசுவோம்.
ம்.
ஒருத்தர் ஒரு கும்பலாக வந்து ஒருத்தவங்க அடிக்க வர்றாங்க, புழு கூட வந்து திருப்பி இது பண்ணுங்க. எறும்பு கூட நீங்கள் வந்து எறும்பை மீச்சிட்டு அதுக்கு உங்களை கடிச்சிட்டு தான் அது சாகும், சும்மா சாகாது. அப்படிங்கும்போது இவங்க கும்பலாக இவ்வளோ ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்படிங்கும்போது அவர் வந்து அவர்கிட்ட என்ன இருக்கோ, பேனா இருந்திருக்கலாம், ஒரு நகைவெட்டிக்கான இது இருந்திருக்கலாம், ஒரு பாட்டில் ஓப்பனராக இருந்திருக்கலாம், என்னவா இருந்திருக்கலாம். அடிக்க வந்தது தானே தவறு. முதல்ல கும்பலா நீதி எடுக்க வந்த சட்ட ரீதியாக அவர் கருத்தியல் ரீதியாக தானே பேசுகிறாரு, கருத்து விமர்சனம் தானே வைக்காரு. அதுக்கு பதில் கருத்து விமர்சனம் வச்சுட்டு போங்க. ஏன் உங்களை வந்து யாரும் விமர்சிக்கவே கூடாதா? திருமாவளவன் அவர்கள் தெய்வ தூதரா என்ன? விமர்சிக்க கூடாதா என்ன யாரும்? அப்போ என்ன மாதிரியான மனநிலை இங்கே வந்து என்ன நீங்கள் பேசுகிறீங்க? ஜனநாயக மாண்பு சங்கியில் பேசுகிறீங்களே, கூச்சம் இல்லாமல் சங்கிகள் மனு தர்மம் சனாதனம்ட்டு எவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிறீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறது என்னது? உங்களை யாருமே விமர்சிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தானே இது. இது வரிசையாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஏற்கனவே ஒருத்தர் அறிவன் ஏதோ ஒரு அமைப்பு வச்சு நடத்துகிறாரு, தமிழ் முதல்வன் பேர், அவரும் இதே போல தான் மிரட்டினாங்க.
ம். ம்.
சிந்தனை செல்வன் அப்படிங்கிறவரை விமர்சிச்சு யாரோ ஒரு அவரை விமர்சிச்சு அவங்களையும் இப்படி தான் போயிருக்காங்க.
ம்.
இதை எல்லாத்தையுமே நீங்கள் ஒட்டுமொத்தமாக கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த விசிகாவினருடைய தொடர் செயல்பாடு என்னவாக இருக்குன்னா, அவர்கள் சார்ந்த சமூகம், குறிப்பாக பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த கட்சியில் அதில் முரண்பாடு, அவர்களுடைய செயல்பாட்டை விமர்சித்து பேசினால் அவர்களுக்கு உடனடியாக வந்து அவர்களை வந்து தாக்குறாங்க.
ம்.
இது ரொம்ப
இல்லை, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, தவறு கிடையாது. நாங்கள் வந்து அவர் நாங்கள் திமுக கூட இருக்கிறோம், நாங்கள் என்னவோ பண்ணுறோம், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் தொடர்ந்து தனிப்பட்ட நபரே திருமாவளவன் திருமாவளவன் ஏன் வந்து அவர் விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, தனிப்பட்டனா தனிப்பட்ட திருமாவளவனுடைய வாழ்க்கையை பற்றி யாரும் பேசலை சித்தமே.
இல்லை இல்லை. ம்.
அவருடைய அரசியல் செயல்பாட்டை விமர்சிக்கணுமா கூடாதா? நீங்கள் திமுகவுக்கு பிரச்சனைனா நீங்கள் ஏன் சார் குறுக்க வந்து அம்பு வாங்குறீங்க?
திமுக தானே எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, திராவிட மாடலை தானே விமர்சிக்கிறாங்க. நீங்கள் ஏன் குறுக்க புகுந்து குறுக்க புகுந்து வந்து நீங்கள் திமுகவை பாதுகாக்கிறீங்க? நீங்கள் திமுகவை பாதுகாக்கும் போது பாதுகாக்கக்கூடிய ஆட்களை விமர்சிக்க தானே செய்வாங்க. அப்படின்னா விமர்சிக்காமல் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் ஒரு அரசியல் நடத்துகிறீங்க, தேர்தல் அரசியல், ஜனநாயக அரசியல். அந்த அரசியலில் செயல்பாடு, உங்களோட செயல்பாடை யாருனாலும் கேள்வி கேட்பாங்க. ஊர் பேர் தெரியாத, முகம் தெரியாத யாருனாலும் கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்குறவன் அந்த அவர்கள் சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் உடனே இது பண்ணுறீங்க. இந்த வீரத்தை நீங்கள் வந்து வேற யார்ட்டையா காட்டுறீங்களா? இதில் வந்து கவனிக்க வேண்டியது தான்.
ம்.
இவர்கள் செய்கிற இந்த வீரத்தை, அவர்கள் சார்ந்த சமூகத்தவர்களிடம் காட்டுற வீரத்தை நீங்கள் வேறு பிற சாதியினரிடம் போய் காட்டுறீங்களா? காட்ட முடியாது. அங்கே அடி வாங்கிட்டு வரணும். அதனால் அங்கே காட்ட மாட்டேங்கிங்க. அவர்கள் சார்ந்த சமூகம்னால நீங்கள் வந்து வீரத்தை காட்டுறீங்க. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை போய் நீங்கள் தான் அடிக்க போனீங்க, எல்லா ஆவணங்களும் இருக்குது, டாக்குமெண்ட் இருக்குது. அப்போ இதை வந்து பதிலுக்கு அவர் தற்காப்புக்கு அவர் என்னாலும் செஞ்சிருக்கலான்ங்கிறேன். அவரே வந்து சொல்கிறாருல்ல, தற்காப்புக்கு நான் என்னாலும் செஞ்சிருக்கலாம்ன்ட்டு. அப்போ இதை வந்து இந்த விஷயத்தில் போலீஸ் வந்து இவங்களை கைது பண்ணிட்டாங்க. அப்போ அடித்தவங்களை கைது பண்ணிருக்காங்களா?
ம்.
அடித்தவங்களை ஏன் கைது பண்ணல? அவர்கள் கைது செய்யப்படணும்ல. முதல் தாக்குதல் எதிர்வினை தானே இது.
ம்.
முதல் தாக்குதல் யார் செய்கிறாங்க, அதோட எதிர்வினை தானே அது.
திருப்பி அடிச்சு தானே.
நீங்கள் உங்களுடைய கோஷமே தானே சார், அடங்க மறு அத்துமீறு திருப்பி அடின்னு தானே சொல்கிறீங்க உங்கள் கோஷம்.
ம்.
அதை வந்து இன்னொருத்தங்க செஞ்சால் வந்து தவறா? அப்போது இந்த விஷயத்தில் வந்து நீதிமன்றம் தான் வந்து இதை தாமாக முன் வந்தாவது இந்த விஷயத்தில் அவங்க வந்து
இல்லை, இதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, திருமாவளவன் என்பது நீங்கள் இவ்வளோ விமர்சனம் பண்ணுறீங்களே, இதே ஏர்போர்ட் மூர்த்தி மேலே நிறைய வழக்குகள்லாம் இருக்குது, அவரும் அந்த மாதிரியான சட்டத்துக்கு புறம்பான செயல்லாம் அவர் பண்ணுறாருன்றாங்க.
ம் ம் ஏர்போர்ட் மூர்த்தியே வந்து நீங்கள் அந்த வழக்கின் பேரில் கைது பண்ணுங்கள் சார்.
ம்.
அவருடைய சட்டவிரோத செயல் இருந்தால் அதுக்கு அதன் பேரில் அவரை தூக்கி உள்ளே வைங்க. அதுக்கு எவனும் யாரும் பேச போகிறது கிடையாது. இங்கே பிரச்சனை என்ன, இது அரசியல் ரீதியான விமர்சனங்கள். அந்த விமர்சனத்துக்கான எதிர்வினை வந்து ஒரு அடாவடியான தாக்குதல், ரவுடி தாக்குதலாக மாறுது. அப்படிங்கும்போது அதை கண்டிக்க தானே செய்வாங்க. இன்றைக்கி பலரும் பேசுகிறாங்களே, ஸ்டாலின் அந்த பெண் எழுத்தாளர் ஒருத்தங்க அவங்களுக்கான மிரட்டல், நாச்சியாள் சுகந்தி அவங்களுக்கான மிரட்டல், தமிழ் முதல்வன்கிற எழுத்தாளர், பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே அந்த விசிகாவை சேர்ந்த அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் பலரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம். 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 பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் பேசுகிறாங்க.
விசிகாவுடைய ஜனநாயக மறுப்பு வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கைது பண்ணுறதுங்கிறது வெறுமனே திருமா அவர்கள் குறித்து பேசுகிறாரு, பரஸ்பரம் ரெண்டு பிரிவினருக்கு இடையில் இந்த இது அப்படிங்கிற இதுனால அவர் கைது செய்யப்படல.
ம். ம். ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
இதுக்கு பின்னாடி நிச்சயமாக 100% உள்நோக்கம் இருக்குது. அந்த உள்நோக்கம் வந்து திராவிடம் தான்.
ம்.
ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர் ஒரு பறையர்களுக்கான அரசியலை செய்கிறார், சரியா? அவர் தமிழினத்தின் தொல்குடி சமூகம் பறையர் அடையாளம், தாய்க்குடி சமூகம்.
ம்.
அந்த அரசியல் பேசுகிறவங்க பெருவாரியாக வந்து திராவிட அரசியலில் தான் அடைக்கலமாக இருப்பாங்க.
ஆமாம், அப்படி தான் இருப்பாங்க.
அதுதான் அவர்கள் தங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவர் பெரியார் அப்படி அது அப்படி அப்படியே ஆமாம், அப்படி தான் ஒரு ரைட்டப்பே வந்து இங்கே எழுதப்பட்டிருக்கு.
அது வந்து அவங்க சேஃப் ஜோனாகவும் நினைக்கிறாங்க, இவங்க சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு.
இயல்பாகவே அந்த சமூகத்திலேருந்து வர எல்லாருக்குமே நமக்கு பெரியார் தான் கடவுள், பெரியார் தான் நம்மளை படிக்க வச்சார் அப்படிங்கிற எண்ணத்துலேயே தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க பாட்டம் எல்லாம் படிச்சிருந்தாலும் கூட இவர்களுக்கு வந்து இந்த இதுதான் போதிக்கப்பட்டது. ஒரு விஷயத்தை உங்கள் மண்டையில் எப்படி திணிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இன்செப்ஷன் படம் பார்த்தா தெரியும், பார்த்துருப்பீங்க.
ம்.
இதை மாதிரி வந்து திராவிடம் தமிழர்கள்ட்ட திணித்த விஷயங்கள் தான் இந்த பெரியாரியம் திராவிடம் இந்த அரசியல் எல்லாமே. அப்படி இதுக்கு மாறாக வந்து இந்த பறையர் பிரிவுலேருந்து வர்றவங்க வந்து தமிழர் அரசியல் நோக்கி போகிறாங்கல்ல, இது வந்து திராவிடத்துக்கு பெரிய ஆபத்து. ஏன்னா நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் இனக்குழுக்கள்லே வெறுமனே வந்து அட்டவணை பிரிவினருக்கு மட்டும்தான் ஆதி திராவிடங்கிற பேர் வச்சுருக்கான். அட்டவணை பிரிவினருக்கு ஆதிதிராவிடன் வச்சேன்னா நீ பிசிக்கு பாதி திராவிடன் வச்சுருக்கணும், எம்பிசிக்கு மிகவும் பாதிக்கப்பட்ட பாதி திராவிடன் வச்சுருக்கணும். அப்படி இல்லாமல் வெறுமனே இவர்களுக்கு மட்டும் வச்சுருக்கான். அதே வந்து உள்நோக்கமானதா. அப்போ இந்த மக்களை வச்சுக்கிட்டு தான் இவங்க அரசியலே பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆதிதிராவிடர் அரசியலை உடைச்சிட்டு வந்து ஒருத்தங்க பறையருங்கிற அரசியலும் ஒருத்தர் தேவேந்திரங்கிற அரசியலும் போகிறது வந்து திராவிடத்துக்கு ஆபத்தானது.
இல்லை, பொதுவாக ஆரியத்துக்கு தான் ஆபத்துன்னுவாங்க, நீங்கள் என்ன திராவிடத்துக்கு ஆபத்துன்றீங்க?
ஆரியத்தை விட ஆபத்தானது இந்த திராவிடம். நீங்கள் ஆரியம் திராவிடம் ரெண்டும் ஒன்று தான் தமிழர்களை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இது வந்து சும்மா மேலோட்டமாக அவர்கள் நம்மகிட்ட வந்து ஆரிய பூச்சாண்டியை காட்டி நம்மகிட்ட ஆரியர்கள் வதை விட இவர்கள் தான் ஆபத்தானவர்கள்.
இன்னைக்கு காலகட்டத்தில்.
இன்றைய காலகட்டத்தில் உறவாடி கெடுக்கிறது இவங்க தான்.
ம்.
அப்படிங்கும்போது இந்த பிரிவிலிருந்து, குறிப்பாக இந்த பறையர் பிரிவிலிருந்து இவர்கள் தமிழ் தேசிய அரசியலை நோக்கி நகர்வது என்பது திராவிடத்துக்கு மிக ஆபத்தானது. அதுவும் வந்து சீமானுடைய தேர்தல் அரசியல்களோட பின்னணியில் நிற்கார் ஏர்போர்ட் மூர்த்தி.
ம் ம் ம்.
அது ஒரு பெருவாரியான இளைஞர்களை, பறையர்களை அந்த பக்கம் ஏற்கனவே சீமான் அவர்களோட பேச்சை கேட்டு ஆதித்தமிழர் பறையர்கள் வந்து அந்த பிரிவுகள் அங்கே இப்போ நாம் தமிழர்களில் பெருவாரியாக இருக்காங்க, அவங்க கெத்தாக இருக்காங்க.
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ இவர்கள் எல்லாமும் சேர்ந்து பயணிக்கும்போது அந்த வாக்கு வங்கி வந்து இங்கே போகுது. அது பக்கம் விஜய் ஒரு பக்கம் பிரிக்காரு. இந்த தமிழர் அரசியலை உணர்ந்து இந்த நான் கார்த்திகெல்லாம் அவங்களாம் பேசினாங்கன்னா அவ்வளோ தெளிவான பேச்சு. அப்படி நகர்றாங்கல்ல இளைஞர்கள். இது வந்து ஒட்டுமொத்தமாக பறையர்களை, அட்டவணை பிரிவினரை அப்படியே கூட்டு போய் அண்ணா அறிவாலயத்தில் செட்டில் பண்ணக்கூடிய தலித்திய அரசியல்வாதிகளுக்கு ஆபத்து. அப்போ தங்களுடைய விசுவாசமான தலித்திய அரசியலை பாதுகாக்க வேண்டிய தேவை திராவிடத்துக்கு இருக்குது, அண்ணா அறிவாலயத்துக்கு இருக்குது. அப்போ வந்து ஏன்னா இவங்க மொத்த பேரையும் இதுவரைக்கும் கூட்டிகிட்டு வந்தார். இதை வந்து மெட்ராஸ் படத்தில் ரஞ்சித் வந்து பிரமாதமாக பதிவு பண்ணியிருப்பாப்புல.
ம் ம் ம்.
அதை மாரி கேரக்டர்,
இப்போ அதை நிறைய பேர் அதை ட்ரோல் பண்ணுறாங்க, அந்த வீடியோ போட்டு போட்டு இது பண்ணுறாங்க.
மாரி கேரக்டர் இருக்குல்ல, அந்த மாரி கேரக்டர் யாருங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ம் ம் ம்
அந்த படத்தில் மாரி கேரக்டர் யாரை சொல்கிறது, அந்த கேரக்டரால் அந்த படம் வந்து வெளியாகிறதுக்கு சிக்கலாச்சு.
ம்
அப்படி வந்து இன்றைக்கு மாரி யார் அப்படிங்கிறத பறையர் சமூக மக்கள் புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி கைது மூலமாக வந்து அது வந்து வெட்ட வெளிச்சமாகுது. இதனால தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்படுகிறார். அந்த பறையர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய நீரோட்டத்துக்கு போகிறாங்க. அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் இல்லை, அவர்கள் ஆண்ட பரம்பரையினருங்கிற அரசியலை நோக்கி அது போகுது. முன்னாடி ஆண்ட பரம்பரையாக இருந்ததுனால தான் அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற தெளிவு வந்து அட்டவணை பிரிவில் பறையர் பிரிவினருக்கு வர ஆரம்பிக்குது, தேவேந்தர்களுக்கு வர ஆரம்பிக்குது.
ம்.
அப்படின்னா அவங்க எல்லாம் தமிழ் தேசிய அரசியலை நோக்கி போகிறாங்க. இதை வந்து திராவிடம் வந்து விரும்பாது. அதனால் அதுவும் குறிப்பாக seeman பக்கம் போகிறது வந்து மிக ஆபத்தாக பார்க்குறாங்க. அதனால் அதுவும் ஒரு காரணம் திராவிடம் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணு. வெறுமனே திரும்ப விமர்சிக்கிறதுனால மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கிறது இப்படியான பேசக்கூடியவர்களை வந்து கைது செஞ்சு அச்சுறுத்துறது.
இவ்வளோ பெரிய சமூக நீதியுடைய தலைவர் திருமாவளவன் இருக்கும்போது அவருக்கு எதிராக நிற்கிற ஏர்போர்ட் மூர்த்தி பண்ணுற அரசியல் வந்து அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பறையர்களை பிரிச்சிட முடியுமா?
இல்லை அவ்வளோ அதான் நீங்கள் வந்து வரலாற்றில் அதுக்கும் வந்து இந்த படத்தை தான் சொல்லணும்.
ம்
வெற்றிமாறனுடைய படம் வட சென்னையில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அத்து அவ்வளோ பெரிய கப்பில் இத்தனுண்டு ஆங்கர் தாண்டா நிறுத்துது அப்படின்னு சொல்லுவார் இல்லையா?
ம் ஆங்கர் தாண்டா நிறுத்துது
அதை மாதிரி தான் சில நேரங்களில் சின்ன பொறி வந்து டக்குன்னு எல்லாத்தையும் மாற்றி விட்டு போயிடும். ஏன் உங்களுக்கு பயம் வருது? திருமாவளவன் அவர்களுக்கு உள்ளபடியே வந்து பதட்டம் வந்து விட்டது. அதான் நான் ஆமாம் ஏர்போர்ட் மூர்த்தி பார்த்து இல்லை, ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு நபர்.
ஏர்போர்ட் மூர்த்தியை பார்த்து. ம்
இங்கே வந்து அட்டவணை பிரிவினர் பறையர்கள் வந்து அவர்கள் நிறைய அமைப்புகள் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் அவங்க சிவகுலத்தை சேர்ந்தவர்கள் அப்படி இப்படின்னுலாம் பேசி ஆண்ட பரம்பரைன்னு பலரும் பேச ஆரம்பிங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த தலித்திய அடையாள அரசியலை வெறுக்கிறாங்க, தலித்துன்னு சொல்லாத அப்படின்னு வெறுக்கிறாங்க. அதனால் அவங்க எல்லாமே இதுக்குள்ளே போகிறாங்க. இந்த பதட்டம் வந்து திருமா அவர்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் அதோடைய வெளிப்பாடு தான் அந்த எரிச்சல். இது எப்போவுமே வந்து மேலே இருக்கவங்களுக்கு, ஏன்னா அவங்க சின்னதாக இருந்தானே வந்தாங்க.
சார், மற்ற கட்சிகளுடைய வாக்குகள் வந்து ஏற
உங்களுக்கு ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமாவளவன் வந்து யார்? Malaichamy, Dalit panther of India, அதிலேருந்து வந்து ஒரு பேசிக்கிட்டு இருந்த ஒரு நபர் தானே. இன்றைக்கி இவ்வளோ வேற திரட்ட எப்படி முடிஞ்சுச்சு? அன்னைக்கு சொல்லிருப்பாங்க சின்ன பசங்க அப்படின்னு தானே பேசியிருப்பாங்க. இப்படி வந்தாங்கல்ல.
எல்லாரும் அதான் நினச்சிருப்பாங்க.
ஆமாம், அப்படி தான். அப்போ அந்த சின்னதுலேருந்து வந்தவனுக்கு தெரியும் சின்னது எவ்வளோ பவர்ஃபுல்லானது அப்படின்ட்டு. அதனால் அந்த சின்னது ஆரம்பத்திலேயே முடிச்சு விடணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
இதுதான் வந்து இதுக்கு முன்னாடி இருக்குது. அதில் ஆகவே ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்வதன் மூலமாக ஏர்போர்ட் மூர்த்திக்கு இழப்பு எதுவும் இல்லை. இந்த கைதை வந்து எல்லாரும் தொலைக்காட்சியில் பார்க்குறாங்க, எல்லார்ட்டையும் சமூக வலைதளங்கள் இருக்குது, எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குது, எல்லாரும் உண்மை என்னன்னு பார்க்குறாங்க. திமுக அரசு வந்து அந்த பழைய காலத்து மாதிரியே வந்து எல்லாத்தையும் மடை மாற்றிடலாம்னு நினைக்கிறாங்க. தவறு யார் மீது இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீதிமன்றமும் இதை வந்து கவனிச்சுக்கிட்டு தான்
சமூக நீதி திராவிட மாடல் ஆட்சியில் திமுக சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவி வந்து திருடி மாட்டியிருக்காங்க.
இருக்கு.
அது மிகப்பெரிய இப்போ பேசு பொருளாகிறது. அவங்களுக்கு வந்து ஏதோ வித்தியாசமான இதெல்லாம் நடக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த திருட்டு இது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு முன்னாடி எனக்கு அவங்க பேரை நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் வாயால் சொன்னீங்கன்னா எனக்கு பாரதி எப்பேற்பட்ட பேர் பாருங்க,
பாரதி இவ்வளோ நுணுக்கமாக பார்த்துருக்கீங்க.
எப்பேற்பட்ட பேர் பார்த்தீங்களா? கடைசியில் இதான் வந்து பேர் வைக்கும்போது கூட பார்த்து வைக்கணுங்கிறது. இன்னொரு வேற கிண்டல் வேற சொல்லுவாங்க, இந்த கட்சியில் இருந்துக்கிட்டு இந்த வித்தையை கூட கற்றுக்கணும்னா எப்படி அப்படின்ட்டு.
ஆ
அதாவது சர்க்காரியாங்கிற புகழ்பெற்ற ஒரு இதை, அந்த புகழ்பெற்ற விஷயத்தை கொண்டவர்கள் கட்சியில் இருந்துட்டு இதை கூட செய்யலைன்னா எப்படி?
ஆனால் வந்து அந்த விஷயங்கள்ல அவங்க எத்தனை 15 ஆண்டுகளாகவா
ஆமாம், 15 ஆண்டுகளாக அவங்க அந்த வேலையை செஞ்சிட்ருக்குறாங்க,
திருடுறதே வந்து இப்போ தான் வந்து சிக்கியிருக்காங்க.
சிக்கியிருக்காங்க.
இவ்வளோ நாள் சிக்கலை. அதை சிக்காமல் இருந்தது வந்து ஒரு நல்ல தொழில் கற்றுருப்பாங்க போல இருக்குது தலைமைக்கிட்ட, அதான் தெரில.
ம்
சரி, நகைச்சுவையாக விட்ருங்க. இது வந்து இதை பற்றி கொஞ்சம் படிச்சிருக்கேன்.
ம்
இது ஒரு வகையான நோயின்னு சொல்லுவாங்க.
ம்
ஒருவேளை இந்த அம்மா திருடுறதை செஞ்சு விட்டு கடைசியில் சிக்கணுன்னா எனக்கு இப்படி ஒரு நோய் இருக்குன்னு கூட புழுகலாம்.
இப்படியும் சொல்லலாம்.
அது விசாரணையில் தெரிய வரணுங்களே.
ஓகே ஓகே.
ஆனால் இது வந்து ஒரு நோய் இருக்கிறதாகவும் சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து நல்லா இருப்பாங்க, உயர் பதவியில் இருப்பாங்க, நல்ல பொருளாதாரத்தில் மேலே இருப்பாங்க. ஆனால் ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் அப்படி எடுத்துகிட்டு அப்படி போகிற போக்கில் எடுத்துக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது சிலருக்கு ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு நோயின்னு சொல்லுவாங்க.
இல்லை, நிறைய பேர் இன்டர்வியூலாம் கூட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். அப்படி ஏதா இருக்கான்னு தெரில.
ம்
ஏதோ ஒன்று இப்படி 15 ஆண்டுகளுக்கு பிறகு அது மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான்.
ம் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் வந்து ஒரு கோவில் தேர் ஒன்று எரிஞ்சிருக்குது. அந்த தார்பாய் வந்து எரிஞ்சிருக்குது. அதுக்கு ஒரு சார்பு மக்கள் வந்து கேட்டிருக்காங்க, எங்களுக்கு வரணும்னா.
ம்.
அந்த பிரச்சனையில் வந்து அந்த இது எரிஞ்சிருக்குது, தேரோட தார்பாய் எரிஞ்சிருக்குது. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
அது அதுக்கு முன்னாடி என்ன பஞ்சாயத்து ஓடி இருக்குன்னு பார்க்கணும்ல.
ம்.
திடீர்னு தேர் எப்படி எரிஞ்சி?
முத்துக்கொல்லியம்மன் அப்படின்ற ஒரு கோவில் வந்து அந்த நடந்துட்டு 300 வருஷமாக ரொம்ப பழமையான கோவில்.
ம் ம்
அந்த கோவிலுடைய தேர் வந்து ஒரு பகுதியில் மட்டும் போயிட்டுருக்குது.
ம்
இந்த மக்கள் எதிர்த்தரப்பு மக்கள் வந்து வழக்கு தொடுத்துருக்காங்க. அந்த வழக்கின் அடிப்படையில் கோவில் வந்து எல்லா இடத்துக்கும் போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்படி நாளைக்கு, அதாவது நேற்று எடுக்க வேண்டிய நிலையில் அந்த தேருடைய தார்ப்பாய் வந்து எரிஞ்சிருக்குது.
திடீர்னு எரிஞ்சு போயிருக்கு.
அது வந்து மழையே வந்து அணைத்திருக்கதா சொல்கிறாங்க.
அதாவது திடீர்னு அந்த அந்த எல்லா தெருக்கும் போகணும். இப்போ குறிப்பாக அந்த எதிர்த்தரப்பு அட்டவணை பிரிவாக இருப்பாங்கன்னு.
போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டவணை
ஆமாம், எல்லா தெருவுக்கும் போகணும், சாமி எல்லா இதுக்கும் போகணும், தேர் எல்லா பக்கமும் போகணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கையாக இருந்திருக்கும். அந்த தேர் போகிறதுக்கு முத நாள் வந்து தீப்பிடிச்சி எரியுது.
எரிஞ்சிருக்குது. ம்.
இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, இந்த குடிசைவாசி மக்கள், சென்னையின் பூர்வீக குடிசை பகுதியில் இருக்கிற, ஆமாம், இருக்கிற மக்களை வந்து காலி பண்ண சொல்லுவாங்க மாநகராட்சி.
தொடக்க காலகட்டத்தில். ம்.
அவங்க காலி பண்ண மாட்டேன்னு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த குடிசை பகுதி வந்து ஒவ்வொரு நைட்டில் ஏதாவது ஒரு நாள் எங்கேயாவது மின்சார கசிவு, கேஸ் வெடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு விபத்து நடக்கும்.
கசிவு. ம்.
உடனே எரிஞ்சிடும். உடனே அந்த மக்கள் வந்து ஏன் எங்களுக்கு குடியிருக்க மாற்று இடம் வேணும்பாங்க. அது ஓகே போ, இந்தா போ, கண்ணகி நகர், செம்மஞ்சேரி போ அப்படின்னு அனுப்பி வச்சிருவாங்க.
செம்மஞ்சேரி. இதெல்லாம் இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம் நடக்குமா?
இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம் வந்து பிரமாதமாக செய்வாங்க.
ம்.
இந்த தேர் வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
ஆமாம், நீதிமன்ற உத்தரவு போட்டு.
நீதிமன்றம் வந்து கோவில் இறை வந்து அனைவருக்கும் பொதுவானது தான், இங்கே போகணும் அங்கே போகணும்லாம் சொல்லக்கூடாது. கோவில் பொது வழிபாடம், நீங்கள் இப்போ அது அனைவருக்குமான பொதுவான ஒரு வழிபாட்டு தலம் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் எல்லா உரிமையும் உள்ள இடமா மாறுது.
ம்.
அது அதை நீங்கள் தடுக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொன்னதுனால அதை வந்து செயல்படுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு அதிகாரிகள் வருகிறார்கள்.
ம். ம். ம்.
அப்போ நாளைக்கு போக வேண்டியது இன்றைக்கி நைட்டே எரியுது அப்படின்னா இது கண்டிப்பாக வந்து விசமிகளுடைய இதாக தான் இருக்கும்.
ம். சமூக விரோதி.
ஏன் அந்த ஊருக்கு போனால் என்ன ஆயிரப்போகுது? அப்போ இந்த புத்தி என்னென்னா, நாங்கள் வந்து சாமியை கூட எரிப்போம், சாமி போகிற பல்லக்க கூட தேரை கூட எரிச்சாலும் எரிப்போம் இல்லையா, இந்த ஊர் பகுதிகளுக்கெல்லாம் அந்த பகுதிகளுக்கெல்லாம் அட்டவணை பிரிவினர் வசிக்கிற பகுதிகளை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு.
இல்லை, அவங்க சொல்கிறாங்க இது வந்து எங்களுடைய மரபு, இது நாங்கள் இப்படி தான் இருந்தோம், புதுசாக நீங்க இதை பண்ணுறீங்கன்றாங்க.
என்ன மரபு? வெங்காய மரபு. இன்னொருத்தனை ஒடுக்கிறது தான் உங்கள் மரபா? என்ன மரபு? தூக்கி போட்டு மிதிக்க தான் செய்யணும்.
ம்.
அது எப்படி மரபாக இருக்க முடியும்? ஒரு காலத்தில் உன்கிட்ட வந்து திமிர்த்தனம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, காசு இருக்குது அப்படின்னு ஒருத்தங்களை எளிய மனிதர்களை நீங்கள் வந்து ஒடுக்குவீங்க. அவன் வந்து இன்றைக்கி உங்களை சார்ந்து இல்லை, அவன் பொருளாதாரத்தில் மேலே வந்திருப்பான், படித்து வந்திருப்பான். இன்றைக்கி எங்களுடைய மரபு அப்படின்ட்டு இது பண்ண முடியுமா? மரபுகள் அப்படின்னு சொல்லி தீயில வந்து கணவன் இறந்த பிறகு சதியில் தூக்கி போட்டாங்க. அது மாதிரி இன்றைக்கி செய்ய முடியுமா? மரபு செய்யுங்களேன் பார்ப்போம். முட்டாள்தனங்கள் கால மாற்றத்தில் அது வந்து களையப்பட வேண்டியதுதான். அது மாதிரி இதுவும் வந்து சாதி முட்டாள்தனம், இந்த முட்டாள்தனம் நீக்க வேண்டியதுதான். இதை நீதிமன்றம் இப்படி உத்தரவு போட்ட பிறகும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கு அப்படின்னா அதை வந்து நீதியரசர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இதை வந்து கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இது பண்ணணும். கண்டிப்பாக வந்து சரியாக அதை விசாரணை செஞ்சால் ஏதாவது ஒரு விஷமிகள் பின்னாடி சிக்குவாங்க.
இந்த கொல்கத்தா டு கூமாப்பட்டின்னு சொல்லுவாங்க. கொல்கத்தாவில் வந்து நாற்று நடும் வேலைக்கு வந்து வட இந்தியன்ஸ் வந்து வந்திருக்காங்க. ரீல்ஸ்லாம் நிறைய வேடிக்கையாக பார்த்தது. இப்போ உண்மையாகவே இது நடக்குது அப்படின்னும் போது எதை நோக்கி தான் போகுதுன்னு தெரியல.
அதெல்லாம் ஆமாம், அதெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. இப்போ வந்து அது கூமாட்டின்பட்டிக்கு வந்த பிறகு புதுசாக பூம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இது வந்து திருநெல்வேலியின் களக்காடு பகுதியில் இருக்கிற ஒரு சிறு ஊரில் பக்கத்தில் கூட நான் பார்த்தேன்.
ம்.
பார்த்தா செங்கமல்ல வேலை பார்க்குறாங்க, அங்கே விவசாயம் பண்ணுறாங்க, போர்டு போட்டிருக்காங்க, நாற்று நடுறதுக்கு வட இந்தியர்கள் கிடைப்பாங்க, இப்படிலாம் போர்டு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எல்லா பகுதியிலும் வந்துட்டாங்க. இன்னொன்று, நீங்கள் இங்கே உள்ள தொழிலாளர்கள் எல்லாருக்குமே வேலை, ஒரு பக்கம் வேலைகள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற தமிழர்கள் வேலை கிடைக்கலன்ட்டு அவங்க ஒரு பக்கம் இதாகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வேலைகள் செய்கிறதுக்கு வெளியிலேருந்து ஆளுகளை இறக்குறாங்க. இவங்களே வந்து டாக்டர் தொழில் தான் உயர்ந்தது, இன்ஜினியர் தொழில் தான் உயர்ந்தது அப்படின்னு, தொழில் தொழில் அவ்வளோதான். எனக்கு விவசாயம் பண்ணுறது பிடிச்சிருக்குன்னா நான் விவசாயியாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னா எனக்கு அதில் வணிகம் இருக்குது, வருமானம் இருக்குது அப்படின்னா நான் அந்த தொழிலை மகிழ்ச்சியாக செய்கிறேன், அவ்வளோதான்.
இப்போ திராவிட மாடல் ஆட்சியில் இந்த மாதிரி பெண்கள் இந்த திருட்டு, இது ஏர்போர்ட் மூர்த்தி கைது, இந்த மாதிரி டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடியான இந்த மாதிரி சண்டை, இந்த மாதிரி வேலையாட்கள் இல்லாமல் வெளியிலேருந்து வர்றது, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து ஜெர்மனியில் போயிட்டு வேலைவாய்ப்புக்கான நிறைய முதலீடுகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு.
ம் இருக்கு.
இந்த தமிழ்நாட்டுடைய முதல்வருடைய அந்த உழைப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம். உழைப்பு பாராட்ட தான் செய்யணும். அவர் நல்லா ஜாலியாக டூர் போகிறாருங்க, ஜாலியாக சுற்றி ஜாலியாக.
முதலீடுகளை ஈர்த்துன்னு வர்றது, முதலீடுகளை செஞ்சுருக்காரு, போயிருக்காரு.
இங்கே வந்து முதலீடுகளை முதல்ல இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலைகள், அந்த வேலைகளை இங்கே உள்ளூர்காரங்களுக்கான வேலைகளுக்கான வசதி வாய்ப்புகளை செய்யணும். அதை செய்கிறதுக்கான எந்த திட்டங்களும் இல்லை. இங்கே இருக்கிறவங்களுக்கு செய்கிற திட்டம் ஒன்றே ஒன்று தான், டாஸ்மாக்கு எப்பவும் தடை இல்லாமல். உங்களுக்கு ஈபியில் கூட மின்சாரம் நின்று போதா, மின்வெட்டு நடக்குதா, டாஸ்மாக்கில் சரக்கு இல்லை அப்படின்னு என்னைக்காவது நடந்திருக்கா?
கரண்ட் ஆஃப்
அதுக்காக அதாவது சப்ளை பண்ண முடியாமல் மறுபடியும் வந்து ரகசியமாக திருட்டுத்தனமாக ஓப்பன் பண்ணி வச்சு விற்கிற அளவுக்கு அந்த துறை இயங்குது. அது மட்டும்தான் சிறப்பாக இயங்குது. தமிழ்நாட்டு அரசை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் மட்டும்தான் சிறப்பாக இயங்குது. மற்ற எல்லா துறைகளும் வந்து தள்ளாடிக்கிட்டு தான் இருக்குது. இப்படிங்கும்போது அவர் வந்து ஒரே வெளிநாடு பயணம், அப்பப்போ டூர் கிளம்புறாரு. அவங்களுடைய மார்க்கெட்டிங் ஏற்கனவே ஒரு மார்க்கெட்டிங் இருக்கார்ல, இவங்களை வந்து இப்போ முதல்வராக்குனதுக்கு பெரும் பங்காற்றிய மோடிஜி அவர்கள், அவர் அப்பப்போ கிளம்பிடுவார், டூர் கிளம்பிடுவார்.
ம்.
அதே மாதிரி இவங்களும் வந்து குடும்ப சுற்றுலா போகிறார். அந்த குடும்ப சுற்றுலாவில் கார்ல் மார்க்ஸ் அங்கே போகிறது, அம்பேத்கர் இல்லம் இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அடக்குமுறைக்கு எதிரான தொழிலாளர்களுடைய ஒற்றுமைக்காக, தொழிலாளர்களுடைய விடிவுக்காக அப்படி இயங்கிய ஆட்கள் எல்லாம் போய் பார்க்குறாங்க.
அம்பேத்கர் வாழ்ந்த வீடு. ம். ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நாலு மிதி மிதிச்சிட்டு போக வேண்டியது, தொழிலாளர் தூய்மை பணியாளர்களை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு அங்கே கார்ல் மார்க்ஸ் என்ன எவ்வளோ குலவரி ஆவார், அங்கே இருக்கிற அங்கே அம்பேத்கரை போய் பார்க்குறது, இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான செயல்பாடு?
அங்கே போய் காரல் மார்க்ஸை பார்க்கறது, அட்டவணை பிரிவுங்கிற பிரச்சனை நடக்கும், அங்கே போய் அம்பேத்கரை பார்ப்பார். இது வித்தியாசமாக இருக்குது அந்த பார்வை நீங்கள் சொல்கிறது.
அதான் அப்படி மடை மாத்துறாங்களாம், நாங்கள் வந்து அம்பேத்கருக்கு எவ்வளோ இதாக இருக்கும் பாருங்க.
ம்.
ஒட்டுமொத்தமாக ஸ்டாலின் அவர்கள் நல்ல சுற்றுலா பயணத்தை முடிச்சுட்டு வந்திருக்காரு.
ம். முடிச்சுட்டு வந்திருக்காரு. நான் இதனை அடுத்து எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்தல் பரப்புரையில் போயிட்டுருக்காரு. இப்போ தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டுருக்காரு. மதுரையில் நடந்த பிரச்சாரத்தில் வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வந்து முத்துராமலிங்க தேவருடைய பேரை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெயர் வைப்போம்னு சொன்னோம். ஏற்கனவே அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது.
ம்
இதை சொன்னதை நிறைய பேர் வந்து ஒரு சிலர் அதை ஏற்றுக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து அதை எதிர்க்கிறாங்க.
ம்
இந்த மாதிரியான ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க?
ராமலிங்கத்தேவர் ஒரு முக்கியமான தலைவர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
ஆனால் இது எடப்பாடி இந்த சமயத்தில் பேசுகிறதுக்கு முன்னாடி இருக்கிறது ஒரு அரசியல்.
இந்த ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய அவசியம்.
ஆமாம், ஏன்னா ஓபிஎஸ்ஸு அந்த ஆதரவாளர்கள் எல்லாமே வந்து இதாக விலகி நிற்கிறாங்க, அந்த வாக்கு வங்கி ஒதுங்கி நிற்கிற மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டு, அது நடக்கோ நடக்கலையோ, இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டு நம்ம வந்து அவர்களை இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது.
ம். ம்.
ஏற்கனவே வந்து வன்னியர்களுக்கான அந்த எம்பிசியில் இடஒதுக்கீடு, தனி உள் ஒதுக்கீடு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, பிற சமூகங்கள்லாம் வந்து வெறுப்புக்குள்ளானதாக ஒரு இது இருக்குது.
10.
ஸோ அதையெல்லாம் மாற்றி இப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு அரசியலை பழனிசாமி அவர்கள் செய்கிறார். அது இந்த சூழலுக்கு அவசியமற்றது. அப்படி தான்
இப்போ செங்கோட்டையன் வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. ஸோ அவர் வந்து ஒரு மன ஆறுதலுக்காக எங்கேயோ வெளியே போகிறான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் டெல்லியில் போய் யாரை மீட் பண்ண போகிறார் என்னன்னு சொல்லிட்டு ஒரு இதுவாக இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
மன ஆறுதலாக ஜீக்கல்லின் ஆறுதலை வேண்டி போகிறாரான்னு போயிட்டு 2 நாளில் தெரிஞ்சு போயிடும், எல்லாம் உள்ளே வைக்க முடியாது, வெளியே வந்துடும்.
ம். ம்.
இப்போ செங்கோட்டையன் இன்னொரு ஓபிஎஸ் ஆக போகிறார், இதுதான் நடக்க போகுது.
ம். ம்.
ஏன்னா நடக்கிறது எல்லாமே தான். ஓபிஎஸ் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்டு ஜிஏ பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கல, அதுதான் நிலமை.
இல்லை. ம்.
அப்படிங்கும்போது செங்கோட்டையனுக்கும் அதுதான் நடக்க போகுது. இவர்கள் எல்லாரையும் சேர்த்து வச்சு இபிஎஸ் எடப்பாடியை காலி பண்ணலாம் அப்படின்னு பிஜேபி, அல்லது காலி பண்ணலாம், அல்லது எடப்பாடியை நம்மளுடைய இதை பிடியில் வச்சுருக்கணும் அப்படின்னு பிஜேபி நினைக்குது.
ம்.
அதுக்காக விளையாட்டு தான் இதெல்லாம்.
ம்.
மற்றபடி இவர்களை உள்ளே சேர்த்தா வந்து மறுபடியும் மீண்டும் கட்டுச்சோத்துக்குள்ளே இதே சிக்கல் தான் வரும் அப்படிங்கிறது இதில் எடப்பாடி உறுதியாக இருக்கார்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி.
நன்றி.